தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியானவருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி பாதுகாத்து வழி நடத்துவீராக. ஆமேன். தூய ஆவியானவரே, எழுந்தருளி வாரும். உம்முடைய விசுவாசிகளின் இருதயங்களை நிரப்பும். அவைகளில் சிநேக அக்னியை மூட்டியருளும். உமது ஞான கதிர்களை வரவிடும். அதனால் உலகத்தின் முகத்தை புதுப்பிப்பீர். ஜெபிப்போமாக. இறைவா, உமது தூய ஆவியின் ஒளியால் எங்கள் உள்ளங்களை நிரப்பினீரே. அந்த தூய ஆவியால் நாங்கள் சரியானவற்றை உணரவும் அவருடைய ஆறுதலால் எப்பொழுதும் மகிழ்ந்திருக்க அனுகிரகம் செய்தருள வேண்டுமென்று எங்கள் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். தூய கன்னிமரியாவின் மகிமைக்காக எருசலேமில் ஆகஸ்ட் 15ஆம் நாள் விழா எப்படி தோன்றியதோ அப்படியே செப்டம்பர் 8ஆம் நாள் திருவிழாவும் அங்கு தொடங்கியது. கிபி 5ஆம் நூற்றாண்டின் இறுதியில் தூய கன்னிமரியா பிறந்த இடத்தில் எழும்பிய பேராயை திருநாளாக கொண்டாடப்பெற்ற இத்திருவிழா இப்பொழுது புனித அன்னாவின் பேராலய திருநாளாகிவிட்டது. 7ஆம் நூற்றாண்டிலிருந்து இந்நாளன்று பிசாண்டின் வழிபாட்டு முறையாளர் தூய கன்னிமரியாளின் பிறப்பை கொண்டாடி வருகிறார்கள். மிகவும் பரிசுத்த மரியாயே, நித்திய பிதாவின் ஏக சுதனுக்கு தாயாராக மூவொரு கடவுளினால் தொடக்க காலத்திலேயே நியமிக்கப்பட தெரிந்து கொள்ளப்பட்டவளே, இறைவாக்கினர்களால் முன்னறிவிக்கப்பட்டவளே, குலமுதுவோர்களால் ஆவலோடு எதிர்பார்க்கப்பட்டவளே, எல்லா மக்களாலும் விரும்பப்பட்டவளே, பரிசுத்தாவியின் உயிருள்ள தேவாலயமே, பலிபீட இருப்பிடமே, மாசில்லாத ஆதித்தனே, பிறவி பாவமில்லாமல் உற்பவித்தவளே, பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் தலைவியாய் இருப்பவளே, தேவதூதர்களின் அரசியே, வருடமானது சுற்றி வந்து மறுபடியும் மிகவும் பாக்கியமான உம்முடைய பிறந்த நாளை எங்களுக்கு நினைவூட்ட நாங்கள் ஆனந்தம் கொண்டு உமது திருப்பாதத்தில் விழுந்து உம்மை வணங்குகிறோம். உம்முடைய நன்மைத்தனத்தினால் மறுபடியும் இறைவன் இவ்வுலகிற்கு வந்து எங்களது ஆன்மாவில் ஞானவிதமாய் பிறக்கவும் உம்முடைய நேசத்தினாலும் பாசத்தினாலும் அது ஆட்கொள்ளப்பட்டு உமது நேச இருதயத்தோடு ஒன்றித்து என்றென்றைக்கும் வாழ கிருபை செய்தருள வேண்டும் என்று முழுமனதோடு உம்மை மன்றாடுகிறோம். இவைகளையெல்லாம் எங்கள் ஆண்டவரான இயேசு கிறிஸ்துநாதருடைய திருமுகத்தை பார்த்து எங்களுக்கு தந்தருளும். ஆமேன்.
உலகின் புனித முதல்வியே வாழி. உலகின் புனித முதல்வியே வாழி, உயர்வான் புகழும் அரசியே வாழி, அலைக்கடல் தனிலே ஒளிர் மீன் வாழி, அனைவரின் அன்னையாம் கன்னியே வாழி. இனிமை மகளாய் வந்துதித்தாயே, இறையருள் நிறை கன்னியாய் ஒளிர்வாய், தனிமலர் இறைமகன் கிறிஸ்து இயேசுவை தரணியிற் கொணர தகுந்தவளானாய். ஆண்டுகள் தோறும் கொண்டாடுகின்றோம் அரிய உன் பிறப்பின் திருவிழாவை. மாண்புடன் உலகில் நீ ஒளிர்வாயே, மாந்தருள் சிறந்த இன துதித்தாயே. உலகின் வாழும் நாங்கள் எல்லோரும் உயர்வான் உன்னுடன் உறைபவரானோம். அழகிட முடியா வகையினில் எம்மை ஆண்டவனோடுறவாயிடச் செய்வாய். மூவொரு இறைவா உமக்கென்றென்றும் முடிவில்லா மாட்சியும் புகழும் ஆகுக. மேவிடும் உம் அயர் அருளால் அல்லவோ மேதகு திருச்சபை காவலன்பை ஆயினாள். ஆமென். கலைமான்கள் நீரோடை தேடும். இந்த திருப்பாடல் ஆசிரியர் அன்னை மரியின் பிறந்த நாளாகிய இன்று நம்மை சந்தோஷமாக பாட அழைக்கின்றார். அன்னை மரி நம் மீட்பின் தாய், அன்னை மரி நம் வாழ்க்கை, அன்னை மரி நம் எல்லாம். அன்னை மரி இயேசுவின் தாய், நமக்கும் தாயாக தந்தையாக இருந்து நம்மை வழிநடத்திட இந்நாளில் அவளுடைய பிறப்பின் ஆசீரை நமக்கு சிறப்பாக பொழிந்து நம்மை வழிநடத்திட ஆசீர்வாதங்களால் நிரப்பிட வேண்டுவோம். கலைமான்கள் நீரோடை தேடும், எந்த இதயம் இறைவனை நாடும், உள்ளத்தாகம் உந்தன் மீது கொண்ட போது எனக்கு வேறென்ன வேண்டும், மான்கள் நீரோடை தேடும், எந்த இதயம் இறைவனை நாடும். காலம் தோன்றா பொழுதினிலே கருணையில் என்னை நீ நினைத்தாய், காலம் தோன்றா பொழுதினிலே கருணையில் என்னை நீ நினைத்தாய். உயிரை தந்திடும் கருவினிலே அருளினை பொழிந்து அரவணைத்தாய்.
குயவன் கையாலே மண்பாண்டம் உடைந்திடும் கதையின் நாயகன் நான் என்று கலைமான்கள் நீரோடை தேடும். எந்த இதயம் இறைவனை நாடும். அருள்வாக்கு. இறைவாக்கினர் எசாயா எழுதிய புத்தகத்திலிருந்து வாசகம். பிரிவு 11, இறை சொற்றொடர்கள் 1-2 முடிய. ஈசாய் என்னும் அடிமரத்திலிருந்து தளிர் ஒன்று துளிர்விடும். அதன் வேர்களிலிருந்து கிளை ஒன்று வளர்ந்து கனிதரும். ஆண்டவரின் ஆவி அவர் மேல் தங்கியிருக்கும். ஞானம், மெய்யுணர்வு, அறிவுத்திறன், ஆற்றல், நுண்மதி, ஆண்டவரை பற்றிய அச்ச உணர்வு இவற்றை அந்த ஆவி அவருக்கு அருளும். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. மன்றாட்டுக்கள். இன்று ஆரோக்கியம் வேளாங்கண்ணி என்று பெயர் தாங்கியுள்ள ஒவ்வொரு கல்வி நிறுவனங்கள், சபைகள், குடும்பத்தில் உள்ளவர்கள், பெயர் தாங்கியுள்ள ஒவ்வொருவர் அனைவரையும் ஆசீர்வதித்திட, குறிப்பாக வேலைமா நகரில் வீற்றிருக்கும் நம் தாய், பெசன்ட் நகரில் வீற்றிருக்கும் நம் தாய், வாடிப்பட்டியில் அமர்ந்திருக்கின்ற நம் தாய், இன்னும் எங்கெங்கெல்லாம் அன்னையின் ஆலயமாக சிறந்து விளங்குகிறதோ அங்கு நாடி வந்த பக்தர்களின் தேவைகள் பூர்த்தி செய்யப்பட அன்னையின் ஆசீர் நம்மோடு கூட இருந்து நம்மை வழிநடத்திட இன்றைய நாளில் அவருடைய பிறப்பின் ஆசீர்வாதத்தை நமக்கு பொழிந்திட நாம் வேண்டுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். ஜெபிப்போமாக. ஆண்டவராம் கடவுளே, பேறு பெற்ற கன்னிமரியா உம் மகளை பெற்றெடுத்த போது எங்கள் மீட்பின் நாள் உதயமானது. அவருடைய பிறப்பு நாளை கொண்டாடும் எங்களுக்கு உமது அருளையும் அமைதியையும் வழங்குவீராக. உம்மோடு பரிசுத்த ஆவியின் ஐக்கியத்தில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திருரத்தமும் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. ஆரோக்கிய மாதாவே, உமது புகழ் பாடி துதித்திடுவோம். என்னாலும் பாடி துதித்திடுவோம். ஆரோக்கிய மாதாவே.
அலைகள் மோதிடும் கடற்கரைதனிலே வசித்திட ஆசை வைத்தாயே. பல வகை கலைகளும் பாரினில் துலங்கிட அனைவருக்கும் துணை புரிந்தாயே, அனைவருக்கும் துணை புரிந்தாயே. ஆரோக்கிய மாதாவே, உமது புகழ் பாடி துதித்திடுவோம், என்னாலும் பாடி துதித்திடுவோம். அனைவருக்கும் அன்னை மரியின் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அன்னை மரி தன் பிறந்த நாளின் ஆசிரை நமக்கு நிறைவாக தருவார் என்ற நம்பிக்கையில் இந்நாளை தொடர்வோம். kaalai வணக்கங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.